ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Motivation Magnet யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்றுக்கொள்கிறோம். இன்றைக்கி கண்ணாடி குவளை, அதாவது எழுத்தாளர் லியா அஸ்மி அவர்களது இந்த சிறுகதை வந்து தொடர் இன்றைக்கி இடம்பெற போகுது. எல்லாரும் தயாராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய ஃபீட்பேக், நிறைய கமெண்ட் இது சம்மந்தமாக வந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். உங்களோட ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்களுக்கு அது ஊட்டச்சத்து அப்படின்ற ஒரு செய்தியோடு இன்றைக்கு நாங்கள் கண்ணாடி குவளை என்ற தொடரை பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இப்படியே நாட்கள் போய்கொண்டிருக்க தனது பெற்றோரை மிக அழகாக ஏமாற்றிக் கொண்டிருந்தாள் ஜமீலா. வாப்பாவின் பலவீனத்தை நன்றாக புரிந்து கொண்டு அதை மிக அழகாக செயல்படுத்தினாள். வாப்பாவுக்கு அரசியல், நாட்டு நடப்புகள் அலசி ஆராய்வதில் அல்லாதி பிரியம். அதனால் இணையதளத்தினூடாக சீனாவிலிருந்து இலங்கை பாராளுமன்றம் வரை அத்தனை செய்திகளையும் அழகாக ஒப்புவித்து கொண்டிருந்தாள். அவருக்கு சொல்ல முடியாத சந்தோஷம். தன் மகள் நல்ல படிப்பாளி என நினைத்து கொண்டார். தன்னை பற்றி ஒரு கூட்டம் கூடினால் போதும், நெட்ல இப்படி நியூஸ் வந்திருக்கு, மக சொன்னா என பெருமை பீத்து கொள்வார். மக ஜமீலா, நெட்ல ஏதாச்சும் சுட சுட வந்திருக்கா என்பார். மகள் சொல்ல அவர் கேட்க இதுவே தொடர்கதையானது. கம்ப்யூட்டர் பார்த்து கொண்டிருக்கும் போது உம்மா வந்துவிட்டால் மெதுவாக மவுஸை தட்டி வேறு ஏதாவது கிளிக் செய்வது போல் பாசாங்கு செய்வாள். ஒரு நாள் திரைப்படம் பார்த்து கொண்டிருக்கும் போது உம்மா வந்து விட்டார். உடனே டக்கென்று வழமையாக செய்வது போல் பாசாங்கு செய்தாலும் உள்ளுக்குள் உம்மா கவனித்து விட்டாரோ என்ற பயம் பற்ற அன்று முழு நாளும் காரி ஒன்றின் கிராத்தை அன்றைய நாள் முழுக்க கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆனால் தாயார் ஹசீனா மகளின் கெட்டித்தனத்தை கவனிக்கவே இல்லை. மகளின் நடத்தையே நினைத்து உள்ளுக்குள் பெருமைப்பட்டு கொண்டார். கம்ப்யூட்டருக்குள் இத்தனை இரகசியம் அடங்கியிருப்பது அவருக்கு எங்கே தெரிய போகின்றது? இனி வீட்டுக்கு யாராவது புது விருந்தாளி வந்தால் போதும், மகளின் பெருமையை சொல்வதென்றால் அல்லாதி பிரியம் அவர்களுக்கு. வீட்டுக்கு வந்தவர்களிடமெல்லாம் என் மக கம்ப்யூட்டரில் தான் பழகியிருக்கா, அதில் தான் படிச்சிருக்கா, அது மட்டுமில்லை அவக்கு எஃபி எல்லாம் இருக்கு அப்படின்னா பார்த்துக்கோங்களே என பெருமையாக கதைத்தார். அதனை பற்றி தெரிந்தவர்கள் இவரின் அப்பாவித்தனத்தை பற்றி நினைத்து பரிதாபப்பட்டு கொள்வார்கள். தெரியாதவர்கள் இவருடன் சேர்ந்து அவர்களும் சிரிப்பார்கள். ஆனால் எல்லாவற்றையும் மிக துல்லியமாக புரிந்து கொண்டான் சகோதரன் ஜபீர். தங்கையின் நடவடிக்கைகள் முற்றாக மாறியிருந்தன. இரவு பனிரெண்டு மணியளவில் கூட சிரித்து சிரித்து யாருடனோ கதைப்பதை கேட்டான். வீட்டவர்களை கண்டதும் கைபேசியில் நண்பிகளுடன் கதைப்பது போல் நடித்தாள். அறைக்குள்ளிருந்து அவளை வெளியே பார்ப்பது அபூர்வமாக இருந்தது.
ஒரு நாள் உம்மா பதட்டத்துடன் வெளியே வருவதும் போவதுமாகவும் விரலை பிடித்து கொண்டும் வாசலை பார்த்து கொண்டிருந்தார். ஜபீரும் வந்தாகிவிட்டது. ஜமீலாவை காணவில்லை. எட்டு முப்பது தாண்டியும் இன்னும் அவள் வீடு வந்து சேரவில்லை. ஆம், எட்டு முப்பதை கடந்தும் இன்னும் ஜமீலா வீடு வரவில்லை. என்னம்மா என்ன வெளியில என்றதும், இல்லை மகன், இன்னும் தங்கச்சியை காணல, அதான் கொஞ்சம் பதட்டமாக இருக்கு என்று தாய் சொல்ல, என்னம்மா இன்னைக்கு நேத்தா இப்போ புதுசா இது இல்லையே, கிளாஸ் கிளாஸ்னு ஆறு ஏழு மணிக்கு பிறகு தான் வீட்டுக்கு வரா. அதை போய் நான் கேட்டால் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க நானா, அதுக்கு தானே உம்மா பாப்பா இருக்காங்க, அவங்க என்கிட்ட கேட்கட்டும் அப்படின்னு சொல்லுறா. அதையே நான் உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் வாயை மூடுங்க மகன், அதை நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்கிறீங்க. நியாயத்துக்கு எங்கம்மா இடம் இருக்குது? காலம் வந்து கெட்டு போய் கிடக்கு. பொம்பளை பிள்ளைய வெளியே அனுப்பினா கண்ணில் குண்டூசி வச்சுக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ கவனமாக இருக்கணுமா, அவ்வளவு காலம் கெட்டு போயிருக்கு. யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் நான் சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கவாமா போகிறீங்க என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே, ஆம், Motivation Magnet கண்ணாடி குவளை எழுத்தாளர் லியா அஸ்மி அவர்களது சிறுகதை. இதன் தொடரை மீண்டும் அது மோட்டிவேஷன் மேக்னெட்டில் நீங்கள் தொடராக கேட்கலாம். உங்களுக்காக நாம் விரைவில் நாங்கள் வழங்குவோம்.